இந்தியாவுடைய பார்லிமெண்ட் எப்பெல்லாம் கூடுதோ அப்பெல்லாம் ஜந்தர் மந்தர்ல சில பேர் கூடிருவாங்க. இதுக்கு முன்னாடி விவசாயிகள் கூடினாங்க, அதற்கு பிறகு வீராங்கனைகள் கூடினாங்க. பார்லிமெண்டே முடிய போகுது, ஐ மீன் பதினேழாவது மக்களவை கூட்டத்தொடரே முடிய போகுதே, யாராங்க கொடி பிடிக்கலையேன்னு பாக்குறப்ப நாங்க இருக்கோம் இல்லைன்னு சொல்லிட்டு கர்நாடகாவில இருந்து கொடியெடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க ஒரு கோஷ்டி.
ம். கொடியோடே போயிருக்காங்களா? ஆமா, கிளம்பி போயிருக்காங்க. முதல்வர் சித்தராமையா தலைமையில காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் டெல்லி ஜந்தர் மந்தர்ல போராட்டம் போய் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து நேத்தே வந்து ஒரு ரமணா மாதிரி ஃபுல்லா பேசியிருந்தார், ஃபுல் லென்த்து இந்த டேட்டாவெல்லாம் சொல்லி.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்ததுல இருந்து நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி வந்து கர்நாடகாவுக்கு லாஸ் ஆயிருக்கு.
ம்.
அதே மாதிரி கர்நாடகாவுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி தான் ஒதுக்குறாங்க வரி பகிர்வு. அதுவே வந்து யூபி கம்மியா கொடுக்குற மாநிலத்துக்கு ரெண்டு புள்ளி ஒண்ணு எட்டு லட்சம் கோடி வந்து ஒதுக்குறாங்க.
ம்.
இது இங்க மட்டும் இல்ல, தென் மாநிலங்கள் எல்லாத்தையுமே வஞ்சிக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க நூறு ரூபா கொடுத்தா பன்னெண்டு பதிமூணு ரூபா தான் ரிட்டர்ன் வருது அப்படின்லாமும் பேசியிருக்காரு.
ம்.
மொத்தமா இந்த அஞ்சு ஆண்டுகள்ல, கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல ஒண்ணு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடி லாஸ் ஆயிருக்கு கர்நாடகாவுக்கு. எல்லா கர்நாடக மக்களுமே வந்து போராடுங்க இதுக்காக, நாங்க வந்து டெல்லியில போய் போராடுறோம், எல்லா எதிர்கட்சி எம்பிக்கள் கூட வாங்க, எங்களுக்கு எதிராக இருக்கிற பாஜக மதச்சார்பற்ற ஜனதா தளம்னா வாங்கன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கும் ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சு விட்டுருந்தாரு, நீங்களும் எங்க கூட வாங்கன்ட்டு.
ம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அங்கிருந்தானே போயிருக்காங்க நாடாளுமன்றத்துக்கு.
ஆஹ் ராஜ்யசபாக்கு, ஆமா ராஜ்யசபா எம்பி ஆனாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டுருக்காரு, பாஜக எம்பிக்களையும் கூப்பிட்டுருக்காரு.
ம்.
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அது தெரிஞ்சதுதான், அவங்க வரல. இவங்க மட்டும் இன்னைக்கு போராடி இருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்றாரு சித்தராமையானா, தென் மாநிலங்கள் ஒரு கூட்டணியா சேர்ந்து பொருளாதார கூட்டணி மாதிரி மத்திய அரசு எதிர்த்து இந்த அநீதியை எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு இன்னைக்கு கூட்டத்துல.
இந்தியா கூட்டணி வேற, பொருளாதார இந்தியா கூட்டணிங்கிறது வேற.
பொருளாதார தென்னிந்தியா கூட்டணி.
அஹ் தென்னிந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மம்தாவை தான் சொல்லுவாங்க, இங்க இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் சொல்றாரு.
ஆ. ம்.
இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம ஒரு ரூபா வந்து கொடுத்தோம்னா டாக்ஸா பே பண்ணோம்னா அங்க திரும்பி வர்றது இருபத்தொன்பது பைசா தான் நமக்கு வருது, வஞ்சிக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப கூட பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டுல டிசம்பர் மாதம் எட்டு மாவட்டங்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது. சென்னை, செங்கல்பட்டு, அதே மாதிரி சவுத்துல வந்து தூத்துக்குடி போன்ற பகுதிகள் மொத்தம் முப்பத்தேழாயிரம் கோடி வந்து கேட்டிருந்தாங்க நிவாரண நிதியாக.
ம். ம்.
ஆனா நிவாரண நிதி முப்பத்தேழாயிரம் நம்ம கேட்கிறோம்ல, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, நேற்று வந்து உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
உங்க தமிழ்நாட்டு தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்க ரெண்டு தவணையாக தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம், இப்ப தமிழ்நாடு அரசுகிட்டே ரெண்டாயிரம் கோடி இருக்கு அப்படிங்கிறாரு.
ஓ.
இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க முப்பத்தேழாயிரம் கோடி கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, பிரதமர் மோடி உத்தரவிட்டாரு.
ம்.
ரெண்டு அமைச்சர்லாம் வந்துட்டு பாத்துட்டு போனாங்க, ஆமா பாத்துட்டு போனாங்க. பேரிடர் குழு பாத்துட்டு போனாங்க, ஆமா பாத்துட்டு போனாங்க.
இல்ல, தெரிஞ்ச ஆன்சர்னா சீக்கிரம் கரெக்டா எழுதிடுவோம்ல, தெரியாத ஆன்சருக்கு பக்கம் பக்கமா எழுதுற மாதிரி எழுதியிருக்காரு.
சரி, முப்பத்தேழாயிரம் கோடி வருமா வராதா அப்படின்னு கேட்டா வரும், ஆனா வராதுங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனாலதான் வந்து ஆ ராசா, டி ஆர் பாலு, தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட எம்பி எல்லாமே நேற்று பார்லிமெண்ட்ல இருந்து வெளிநடப்பு வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தன்னை என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இந்த பேரிடர் நிதியாக தமிழ்நாட்டுக்கு அறுபத்தி ஐயாயிரம் கோடி தான் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடியா அதிகரிச்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. அதிகரிச்சிருக்காரு, ஓகே, பணம் கொடுத்தீங்களா?
அது பேப்பர்ல இருக்கு, அதிகரிச்சு வச்சிருக்கோம், நேரம் வரும்போது கொடுப்போம்.
அப்படி பேப்பர் அதிகரிச்சுட்டா இங்க தமிழ்நாட்டுக்கு பணம் வந்துருமான்னு கொடுத்தாதானே வந்து இங்க பணம் வரும்.
ம். நீங்க ம்.
ஆனா வரும்னு சொல்றாங்க, ஆனா முப்பத்தேழாயிரம் கோடி வருமாங்கிறது தெரியல.
சந்தேகம்தான். அதுதான் வந்து இந்த தென் மாநிலங்களை வஞ்சிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்னு வந்து பினராயி விஜயனும் கிளம்பியிருக்காரு.
ஆமா, பினராயி விஜயன் வந்து சட்ட போராட்டத்தை வந்து முன்னெடுத்துருக்காரு. ஆல்ரெடி வந்து ஆளுநர் வந்து இந்த மசோதாவையும் சைனே போட மாட்டேங்கிறாரு, அவர் வந்து அவருடைய ஆளுநர் மாளிகையில பத்திரமா வச்சுக்கிறாரு, இங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு. உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநரோட தலையிலே கொட்டினதுனால அப்புறம் அவசர அவசரமா வந்து சில மசோதா கையெழுத்து போட்டாரு, சில மசோதா ஜனாதிபதிக்கெல்லாம் அனுப்பி விட்டார்ல.
ம்.
இப்ப அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாநிலங்களுடைய நிதி மேலாண்மையில மத்திய அரசு தேவையில்லாம தொடர்ந்து தள்ளிட்டு இருக்காங்க, இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானது, இது வந்து தொடர்ந்து பண்றாங்க, அண்மை காலமா ரொம்ப ரொம்ப அதிகமா வந்து போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, அவரும் அதே தான் சொல்றாரு, தென் மாநிலங் தென் மாநிலங்கள்ல இருக்கிற பாஜக ஆளாத மாநிலங்கள் இது நடந்துகிட்டு இருக்கு, அதனால நாங்க சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
குறிப்பா எதனால அப்படின்னா, இனிமேட்டு மாநிலங்கள் கடன் வாங்கணும்னா மத்திய அரசு அனுமதி கேட்கணுமா, அதை எதிர்த்து தான் அவர் வந்து போட்டிருக்காரு.
ஓகே.
இந்திய அரசியலமைப்பு இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது பிரிவின்படி சில தவறான நோக்கங்களை பயன்படுத்தி இது மாநிலங்கள் கட்டுப்படுத்த பார்க்குது மத்திய அரசு, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, நாங்க வந்து சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்னு அறிவிச்ச உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின்ல இருந்து அப்படிதான் வந்துகிட்டு இருப்பாரு அவரு, இருந்தா கூட ஜெட் லேகா இருந்தா கூட அதெல்லாம் பினராயி விஜயன் விட்டுருக்காரா, அது மத்திய அரசுக்கு விட்டுருக்காரான்னு சொல்லிட்டு என்னுடைய முழு ஆதரவு உங்களுக்கு தான் சொல்லிட்டு ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருக்காரு.
ம். ம். நானும் வரேன், வக்கீல் ஃபீஸ்ல பாதி நான் தரேங்க அப்படின்னாரா?
உடனே பினராயி விஜயன் நன்றி தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சருக்கு. ஆனா தென் மாநிலங்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க இந்த பாஜகவோட இந்த நிதி நிதி பகிர்வுனால.
ஓகே. அது ஆமா. ஆமா, அது டேட்டாஸ் எடுத்து பார்த்தாலே தெரியுது.
இல்ல எனக்கு எனக்கு இன்னொன்னு என்ன ஷாக்கா இருக்குன்னா, கர்நாடகால இதுக்கு முன்னாடி ஆண்டுகிட்டு இருந்தது பிஜேபி கவர்மெண்ட் தான். அப்ப கூட பாரு, பிஜேபி ஆண்டுட்டு இருந்தா கூட தென் மா-, மா-, மாநில மக்களுக்கு நாங்க பாரபட்சம் நடத்துவோம் அப்படிங்கிறது எந்த வகையில ஏத்துக்க முடியும்?
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அஹ், இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல. எப்பயும் வந்து அவர் பேசுவாரு, எல்லாம் பே இந்த காங்கிரஸை பத்தியே பேசிட்டு இருப்பார்ல, அதே மாதிரி இன்னைக்கு மாநிலங்களவையிலையும் அதே தான் பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனது மக்களவையில, இன்று மாநிலங்களவையில
ஆஹ் நம்ம டக்குன்னு பார்க்கும்போது என்ன பேசுனதே திரும்ப வருதேங்கிற மாதிரி தான் இருக்குது.
அதே ஸ்கிரிப்ட் தானே.
அதே ஸ்கிரிப்ட் லைட்டா ஆல்டர் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. ஆனா வந்து அஹ், இவர் ராகுல் காந்தியோ கார்கேவோ யாருமே வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனா அவரு ஃபீல் பண்ணியிருக்காரு காங்கிரஸ்க்காக. அவருக்கு நேரு தான் பிடிக்காத தவிர காங்கிரஸ் ரொம்ப லவ் பண்றாருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ்,
நேருவையும் பிடிக்காதுப்பா. இன்னைக்கு மாநிலங்களவையில நேருவை பத்தி பேசினாரா இல்லையா?
பேசினாரு. அதான் நேருவை பிடிக்காது, ஆனா காங்கிரஸை பிடிச்சிருக்கு அவருக்கு.
ஆஹ் அதான்.
என்ன சொல்லியிருக்காரு, நேரு வந்து இடஒதுக்கீடுலாம் வந்து தடுத்தாரு.
ம்.
ஜம்மு காஷ்மீர்ல வந்து நாங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை லிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு அவங்க உரிமையெல்லாம் கிடைச்சது, இதெல்லாம் காங்கிரஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா காங்கிரஸ்க்காக என்ன ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா, அ எப்படி இருந்த கட்சி ஒரு காலத்துல பல ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச கட்சி இப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு உங்களுக்கு மேற்கு வங்கத்துல இருந்து ஒரு சவால் வந்திருக்கு.
ம். ம். ம்.
நீங்க நாற்பது தொகுதிகள் ஜெயிக்கணும், அதாவது மம்தா பேரை சொல்லாம நீங்க நாற்பது தொகுதிகள் ஜெயிக்கிறதே கஷ்டம்னு சொல்றாங்க.
ம்.
நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன், நீங்க நாற்பது ஐம்பது தொகுதி நிச்சயம் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு இருக்காராம்.
ஆமாப்பா, மோடிக்கு வந்து வாகா இருக்கா காங்கிரஸ் அடிக்கிறதுக்கு. அதான் எங்க போனாலும் வந்து வாகா அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்.
பார்லிமெண்ட் ஆகட்டும் இல்ல வந்து ம-, பொதுக்கூட்டமா இருக்கட்டும் எல்லா இடங்கள்லயும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி லோக்சபால பேசுறப்ப ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அந்த நாட்டை பிளவுபடுத்த பாக்குது காங்கிரஸ், நாங்க தான் எல்லாத்தையும் ஒத்துமையா சேர்த்துருக்கோம் அப்படின்றாரு.
ம். நாட்டை பிளவுபடுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இது கண்ணாடி ஜி அப்படின்ட்டாங்க
இது கண்ணாடி ஜீவா அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் தாண்டி லோக்சபால பேசுறப்ப கொளுத்தி எல்லாம் போட்டிருந்தாரு.
ஆ.
ராகுலோட சிறந்து சிறப்பான பேச்சாளர் நிறைய பேர் இந்த லோக்சபால இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பே தர மாட்டேங்குது காங்கிரஸ் அப்படிங்கிறாரு.
ஐம்பது எம்பிஸ் தானே இருக்காங்க.
வாய்ப்பு யார் கொடுக்கணும்?
ஆ.
அவைத்தலைவர் தானே வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்ல அந்த நீங்க யார் பேசுறீங்கன்னு கேட்கும்போது காங்கிரஸ்ல இருந்து ராகுலை தவிர வேற ஒருத்தர் பேரை சொல்லணும் நீங்க அப்படின்ட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட நீங்க லோக்சபால ராகுல் இல்லைன்னு சொல்லல, நான் லோக்சபால என்டர்டெயின்மெண்ட் மிஸ் ஆனாலும் கார்கே இங்க நல்லா என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாரு எங்களுக்கு, ரொம்ப நீளமா பேசினாரே, எதுக்கு இவ்வளவு நேரம் பேசுறாரு அப்படின்னு யோசிச்சேன், எப்படி விட்டாங்க இவ்வளவு நேரம் பேச அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
நான் கூட சபாநாயகர் தடுத்திருக்கணும்னு சொல்றாரோன்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சோனியாவும் ராகுலும் இல்லாதனால இவருக்கே எல்லா நேரத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பேசிட்டு கடைசியா வந்து அந்த தென்னிந்தியா வட இந்தியா அதுக்கு வந்திருக்காரு.
ம்.
வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரித்தாள நினைக்குது காங்கிரஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இந்த தென்னிந்தியால இருந்து ஒன்னா சேர்ந்து கிளம்பி இருக்கிறத வச்சே ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
வட இந்தியால நமக்கு ஓட்டு கிடைச்சா போதுங்கிற மாதிரி. ஸோ எல்லாம் ஒரு தேர்தல் கணக்குல தான் போயிட்டு இருக்காங்க.
ம். உங்க ஜந்தர் மந்தர் போராட்டம் அவருக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
மணிப்பூர் போராட்டம் நிச்சயம் அவருக்கு தெரிய வராது.
தெரிய வராது.
பட் ஜந்தர் மந்தர்ங்கிறது பார்லிமெண்ட் அவரோட வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு, அதனால தெரிய வந்திருக்கும்.
ம்.
இன்னைக்கு மோடிக்கு இன்னொரு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார், அவருக்கு கீழே ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையர் அனூப் சந்திர பாண்டே, அப்புறம் அருண் கோயல்.
ம்.
இந்த பாண்டேவுக்கு வந்து பதினாலாம் தேதியோட ரிட்டையர்மெண்ட், அதனால பாண்டேவோட பொசிஷன் இன்னொருத்தர் தேர்ந்தெடுக்கணும். இப்போ வந்து மத்திய சட்ட அமைச்சகம் வந்து அஞ்சு பேரை, தகுதி வாய்ந்த அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து பரிசீலனை பண்ணுவாங்க.
ஓகே.
அதை வந்து மோடி தலைமையிலான குழு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. யாரும் அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தருங்கிறது இல்ல, அந்த அஞ்சு பேரையும் இல்லாம இன்னொருத்தரோட தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் மோடி தலைமையிலான குழுவுக்கு இருக்கு.
ம்.
என்ன அந்த குழுன்னு பாக்குறப்ப, ஒருத்தர் வந்து மோடியால பிரதமரால நியமிக்கப்படுற ஒரு மத்திய அமைச்சர், இன்னொருத்தர் வந்து நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி.
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு குழு அமைக்கணும் தேர்தல் அதிகாரி இனிமேட்டு நியமிக்கிறப்ப அந்த குழுவுல இந்தியாவுடைய தலைமை நீதிபதி இருக்கணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், அதுக்கு பிறகு எதிர்கட்சி நாடாளுமன்ற தலைவர் இருக்கணும் அப்படின்னாங்க.
தலைவர்.
ஆனா அவங்க சட்டத்தின் வழியா தான் வந்தாங்க. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நிறைய வழக்குகள்லாம் இருக்கும், அவரை ஏன் சிரமப்படுத்திக்கிட்டு, அவர் ஒரு நீதிமான்னா பிரதமர் மோடியும் ஒரு நீதிமான் தானே, அதனால நான் ஒரு மத்திய அமைச்சர் நியமிச்சுக்கிறேன்
ம். ம். நீதி புலி.
நீதி சிங்கம். சரி, ஓகே. அவர் வந்து நானே பாத்துக்கிறேங்க அப்படின்ட்டு இருக்காரு.
நானே பாத்துக்கிறேங்கன்ட்டு இன்னைக்கு வந்து முடிவெடுக்க போறாங்களா அந்த குழு.
ஆ.
யார் வந்து பாண்டேக்கு பதிலா வராங்கன்னு தெரியல. ஆனா என்னன்னா ரொம்ப நேர்மையா செலக்ட் பண்ணுவாரு பிரதமர் மோடி.
ம். ஆமா.
ஏன்னா அவர் ஜனநாயகத்தின் சா தாய் இந்தியா, ஜனநாயகத்துடைய தூண் இந்தியா, இங்கிருந்தா உலகத்தையே ஜனநாயகம் கற்றுக் கொடுக்கப்பட்டதுலாம் சொல்லியிருந்தாருல.
ம்.
அதனால கரெக்டா யார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசரோ அவங்க மட்டும் தான் நியமிப்பாங்க, நியமிப்பாரு.
ம். ஆமா, ஆமா. அவருக்கு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ அது கரெக்டான ஆளா இருந்தா அங்க வந்து தூக்கி உட்கார வச்சிருவாரு கரெக்டா.
ஆமா.
அதெல்லாம் பாத்துக்குவாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையம் எப்பவுமே ஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அதுல வந்து சில விசாரணைகள்லாம் நடத்தி இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா உடஞ்சது இல்ல, சரத்பவார் அஜித் பவார், இதுல யாருக்கு கொடுப்பாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆஹ் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி அஜித் பவாருக்கு வந்து போயிருக்கு.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட நிறைய எம் எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால சொல்றேன். ஆஹ் அவருக்கு வந்து இந்த சுவர் கடிகாரம் அந்த சின்னமும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க.
இந்த எடப்பாடி பழனிசாமியில தான் கொஞ்சம் அவசரப்பட்டாங்களோ தேர்தல் ஆணையம்,
ம். இல்ல அவசரப்பட்டாங்களா தெரியல.
இப்ப யோசிப்பாங்களோ சில பேரு. ஏன்னா ஓபிஎஸ் இன்னும் இங்க கத்திக்கிட்டு இருக்காரு, ரெட்டலை எங்களுக்கு தான் எங்களுக்கு தாண்டி எந்த சினாரியில அவர் சொல்றாருன்னு புரியவே இல்லை.
ஆமா. ஆஹ் ரெட்டலை. ம்.
சரி, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்கு வருவோம். அவர் தான் சொன்னார்ல, மம்தாங்கிற பேரை சொல்லாம நாற்பது தொகுதிகள் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ராகுல். ம். ம்.
இப்ப ராகுல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணிக்குள்ள இருக்கிறப்ப இந்த சீட்டு விவகாரங்கள்லாம் வந்து ரொம்ப சின்ன மேட்டர் தான், அதெல்லாம் ரொம்ப பெருசுபடுத்த தேவை கிடையாது.
ம்.
மம்தா இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் அப்படின்னு தூக்கி பிடிச்சிருக்காரு.
ம். ஆ.
ஏன்னா மம்தா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சகோதரனா கூட என்கிட்ட பழக மாட்டேங்கிறாரு ராகுல் காந்தி, அப்புறம் நான் ஏன் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டிருந்தாரா இல்லையா? இப்ப தலைவரைஞ்சு தூக்கி பிடிக்கிறார் ராகுல்.
ஆமா. நீங்க த நீங்க உங்களை தலைவரா நினைக்கிறேன், எப்படி சகோதரனா பழக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டிருக்காரு.
என்னன்னா எல்லாம் அந்த நாலு சீட்டுக்கு தான், ஆனா ரெண்டுக்கு மேல தர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அது கிடைக்காது.
மம்தா என்ன சொல்றாங்க, நாலு குடுக்கலாம், அவங்க ஜெயிப்பாங்களா? அவங்க வந்து காங்கிரஸும் சரி கம்யூனிஸ்டுன்னா அது வந்து பிஜேபி தான் சாதகமா வாங்க முடியும், அதனால அந்த ஸ்ட்ராட்டஜி நான் பயன்படுத்துறேங்க.
ம். அதுதான் மம்தாவும் சொல்றாங்க, மோடியும் சொல்றாங்க, இந்தியாலே நாற்பது தான் ஜெயிப்பீங்க, அதுல மேற்கு வங்கத்துல நாலு ஜெயிச்சிருவீங்களான்னு கேக்குறாங்க. ஆனா வந்து ராகுல் அந்த நட பயணத்துல வந்து ஒரு நாய்க்கு பிஸ்கெட் கொடுத்ததை பிரச்சனையாக்கிட்டாங்க.
ஜார்க்கண்ட்ல வந்து அந்த நீதி யாத்திரையை வந்து போய்கிட்டு இருக்காருப்பா.
ம்.
அந்த சமயத்துல கூட்டத்துல ஒருத்தர் நாயோட வந்துட்டு இருக்காரு அந்த யாத்திரைக்கு.
ம்.
உடனே அந்த நாய் பயந்து போயிருக்கு. உடனே ராகுல் வந்து அந்த நாயை தூக்குங்க அப்படின்றாரு. தூக்கி அந்த நாயை கொஞ்சிட்டு பிஸ்கட் கொடுத்துருக்காரு அந்த நாய்க்கு. அந்த நாய் பயந்ததுனால வாங்காம விட்டுருக்கு.
ம்.
உடனே அந்த உரிமையாளர்கிட்ட அந்த பிஸ்கட் கொடுத்துருக்காரு. உடனே எப்படி பிஜேபி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, இதெல்லாம் தாண்டி நேற்று நேஷனல் மீடியால டிபேட்லாம் போயிட்டு இருந்தது, காங்கிரஸோடைய தொண்டருக்கு வந்து நாய் சாப்பிடாத பிஸ்கட்டை ராகுல் காந்தி கொடுத்தார் அப்படின்னு.
வீடியோவே இருக்கே, அவர் நாய்க்கு தான் கொடுக்குறாரு.
கொடுத்த பிஸ்கட் நாய் சாப்பிடாததுனால அதை தொண்டருக்கு கொடுத்துட்டார், இப்படிதான் ட்வீட் பண்றாரு காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டாங்க.
அதனால அவர்கிட்ட ம்.
கடைசியில் ராகுல் காந்திட்ட நிருபர்கள் கேள்வி கேட்க அதுக்கும் பதில் சொல்றாரு, ஏங்க இது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம், அந்த நாய் சாப்பிடல, பயந்து இருந்தது, அதனால உரிமையாளர் கொடுத்து நீங்க அந்த நாய்க்கு பிஸ்கட் போடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
இந்தியால இப்ப இதுவா பிரச்சனை?
பாருங்க, எது பிரச்சனைனே தெரியாம நாய்க்கு பிஸ்கெட் கொடுத்ததெல்லாம் ஒரு பிரச்சனையா மாத்திட்டு இருக்காங்க.
அது டிபேட்ல வேற நடந்திருக்கு பாடு.
ஆஹ் இந்த மணிப்பூர் பத்தி எல்லாம் டிபேட் நடந்த மாதிரியே தெரியல. பட் ஆனா இது இதை ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆனா இந்தியா கூட்டணி தான் என்ன நடக்குங்கிறது தெரியல, ஒரு இதுதான்.
ம்.
இன்னைக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின்ல வந்து பத்து நாட்கள் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு தமிழ்நாடு வந்திருக்கார்.
ம். ம்.
ஜெட்லாக்லாம் இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா தான் வந்து பேசினாரு.
ம். ம்.
நேத்து கூட எடிபன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட ஒரு ஐநூத்தி நாற்பது கோடி ஒப்பந்தம்லாம் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பாக.
ம்.
மொத்தமா அந்த பத்து நாள் பயணத்துல மூணாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி முதலீடுகளை ஈர்த்திருக்காங்களா.
ஓ! பத்து நாள் இருந்து மூவாயிரத்தி நானூறு கோடி தானா? சே, ரொம்ப இது பண்ணிட்டு பில்டப் கொடுத்துட்டு போனாங்க. சரி,
மூணாயிரம் கோடிங்கிறது பெரிய விஷயம் தான்ப்பா. இது நான்
இல்ல அவங்க ரேஞ்சுக்கு சொல்றேன். ஓகே, இருந்தாலும் அவங்க ரேஞ்சுக்கு இன்னும் எதிர்பார்த்திருப்பாங்க.
அது நாடாளுமன்றத்துல மோடி பேசுனதெல்லாம் கேட்டீங்களான்ட்டு நிருபர்கள் வந்து கேக்குறப்ப நான் கேட்டேன், படித்தேன், சிரித்தேன் அப்படின்லாம் வந்து சிரிச்சிருக்காரு அவரு.
ம்.
நானூறு தொகுதி ஜெயிப்பாங்கன்னு சொல்றாரே அப்படிங்கிறப்ப அவர் ஐநூத்தி நாற்பது நாற்பத்தி மூணு கூட ஜெயிக்கலாம்னு அவர் வந்து சொல்லலாம். அவரோட விருப்பம் அவர் வந்து சொல்றாரு.
நாங்க எப்படி நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்ற மாதிரி அப்படின்னு சொன்னாரா?
இதெல்லாம் தாண்டி விஜய் அரசியல் என்ட்ரி அங்கதான் மெயின் பாயிண்ட்.
ஆ. ஆ.
மக்களுக்கு யார் நல்லதை செய்ய வந்தாலும் அவங்க வரவேற்போம்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிட்டார்.
ஓகே.
அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும் பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் பிடிக்கலங்கிறது தெள்ள தெளிவா வந்து தெரியுது.
ம்.
இன்னைக்கு வந்து விஜய் வந்து பனையூர்ல பொதுக்குழு கூட்டத்தை வந்து கூட்டி நடத்திக்கிட்டு வந்து இருக்காரு. இந்த நாடாளுமன்றத்துல போட்டியிட போறது இல்லைங்கிறத சொல்லிட்டாரு.
ஓகே.
இருந்தா கூட முதல் அந்த அரசியல் கட்சி பதிவு பண்ண தேர்தல் ஆணையத்தை கொடுத்துக்கிட்டு நடக்கிற முதல் பொதுக்கூட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பரபரப்பா இருக்கு பனையூர்ல.
ம். ஓகே.
முதல்ல வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போனார்னா விஜய் எங்க இருக்காரு, எந்த இடத்துல இருக்காருன்னு யாருக்குமே தெரியவே தெரியாது. இப்போ வந்து தெளிவா தெரியுது. ஈவினிங் ஆச்சாலும் செல்ஃபியை போட்டுறாங்க.
ம். ஆமா.
பாண்டிச்சேரியில முத நாள் ஒரு செல்ஃபி, அடுத்த நாள் ஒரு செல்ஃபி. முத நாள் வந்து மாலை தூக்கி போட்டாலும் அந்த மாலை அவரே எடுத்து போட்டுக்கிட்டாரு.
ஆமா. இப்ப பாண்டிச்சேரியில இவங்க ஒரு தொகுதி நிப்பாங்க போல, அங்கேயே வந்து கூட்டம் எல்லாம் கூட்டிட்டு இருக்காங்க. அஹ் இன்னும்
பாண்டிச்சேரியில வந்து என்ஆர் காங்கிரஸ் ஒரு தொகுதி தான் பாண்டிச்சேரிக்கு.
ம்.
அந்த என்ஆர் காங்கிரஸ் வந்து பிஜேபிக்கு விட்டு கொடுத்துருக்காங்க அந்த தொகுதியை.
ஓ, நீங்களே நின்னுக்குங்க அப்படின்ட்டா.
அந்த ஒரு தொகுதியில மிக முக்கியமா நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஆள் நிக்கலாம்னு சொல்றாங்க பிஜேபியில இருந்து ஒரு தரவுகள் தகவல் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஓ. ஓகே, ஓகே, சரி. அதே மாதிரி இங்க வந்து தேமுதிக இன்னைக்கு வந்து அஹ், கூட்டம் போட்டாங்க, மாவட்ட செயலாளர் கூட்டம்.
ம்.
அதுல பத்து தீர்மானம்லாம் நிறைவேற்றிருந்தாங்க. மத்திய அரசு மோடிக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சு, ஏன்னா பத்மபூஷன் கொடுத்திருந்தாங்கல்ல கேப்டனுக்கு, அதுக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து யாரோடையும் இதுவரையும் பேசலாம் கூட்டணியை பத்தி தீர்மானம்.
அது ஒரு தீர்மானமே நிறைவேற்றாங்க. தீர்மானம் பத்து. இதுவரை ஊடகங்கள் சொல்ற மாதிரி நாங்க எந்த கட்சிக்கிட்டையும் நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவே கிடையாது.
ஐயா.
அந்த முடிவை அந்நியார்ட்ட நாங்க கொடுத்துருக்கோம்.
அவங்க
அந்நியார் வந்து இறுதி முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்கனால நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அதை.
ஆமா, அது என்ன தீர்மானம் நிறைவேற்றி, இது ஒரு தீர்மானமா? யாருடனும் கூட்டணி பேசவில்லை, இது ஒரு தீர்மானம். ஆ?
எப்பா
வேற வழி இல்லாம தான் இருக்கு.
குட் ஜோக், Good joke.
ஆமா.
இன்னொன்னு சின்ராஸ் இருக்காருல்ல, சாமாக்கா, அவர் வந்து பிஜேபியோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காராம்.
ஆமா. ம். ஓ,
ஒரு சீட் கொடுத்துறதா வந்து சொல்றாங்க.
எங்க பொள்ளாச்சியிலையா? அங்கதானே உதவி பண்ணேன்னாரு.
தெரியல, அது கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு தெருப்பா, ஒரு தெரு ஆள் மட்டும் ஓட்டு போட்டாலாம் எம்பி ஆக முடியாது சின்ராசு.
கவுன்சிலர் ஆயிடலாம்ல.
கவுன்சிலர் ஒன்னும் அவனா இப்ப கவுன்சிலர் எலெக்ஷன் தான் நடக்கலையே, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது நடக்க போறது எம்பி எலெக்ஷன்.
சரி. சரி, இப்ப அந்த தெருவுல மட்டும் எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காருன்னு பார்த்தா அவரை கவுன்சிலர் ஏதாவது ஆக்க முடியுமா?
அப்பயும் ஆக்க முடியாதுப்பா, கவுன்சில் எலெக்ஷன் வரப்ப மட்டும் தான் கவுன்சிலர் ஆக்க முடியும்.
ஓ! சரி, ஓகே. அவர் வந்து அந்த அதுவும் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் இருக்கு அவர் உதவி பண்ணதுக்கு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். என்ன அவர் பிரதமராக தகுதி கூட இருக்குன்னு சொல்லிட்டு யார் சொல்லிருக்காரு? அவரே சரத்குமாரே சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் தானே மாமியார் ஆசைப்படுறாங்க.
அப்படியா? அது முதல்வர்ல சொன்னாரு, பிரதமர் வேறயா?
அது பிரதமர் முன்னாடி சொன்னதுப்பா, இப்பதான் முதல்வர் சொன்னாரு.
ஓ! சரி.
ஆனா அது முதல்வர் எலெக்ஷன் இப்ப நடக்க போறது கிடையாது.
சரி.
இப்ப நடக்க போறது பிரதமர் எம்பி எலெக்ஷன்.
ஆமா. அதே மாதிரி அமித்ஷா அந்த கூட்டணி, அதிமுக கூட்டணி பத்தி பேசியிருக்காரு.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான நாளிதழுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தார் அமித்ஷா. அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
ம்.
பேசியிருக்கப்ப வந்து கூட்டணி கத்-, கதவுகள் திறந்தே தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அதிமுக பேரை குறிப்பிடல. உடனே வந்து அதிமுக தான் கூப்பிடுறாரு. இன்டெரக்டா தானே சொல்லுவாங்க அவங்க எல்லாமே.
ம், ம்.
அண்ணாமலை சொல்றாரு, அவர் அதிமுகன்னு சொல்லவே கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன்னா அதிமுக கூட கூட்டணி வர்றதுக்கு அண்ணாமலை விருப்பம் கிடையாது. ஏன்னா அதிமுக வந்துருச்சுன்னா அவருடைய முக்கியத்துவம் குறைஞ்சிருங்கிறது அண்ணாமலை நல்லாவே தெரியும்.
ம்.
அதிமுகவோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. அதான் சந்தேகமே வருது.
டூ ஹண்ட்ரட் பர்சன்டா?
இன்னைக்கு வந்து ஜெயக்குமார் கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு இருக்காரு. அவங்க கதவை திறந்து வச்சிருக்கலாம், ஆனா எங்க கதவை நாங்க மூடிட்டோம் அப்படின்னாங்க.
ஆமா. நாங்க மூடிட்டோம். ஆனா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நான் இன்னும் பார்க்கவில்லை, அமித்ஷா சொன்னதை பார்க்கவில்லை, பார்த்துட்டு அப்புறம் பேசுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
பார்த்தாலும் இதே கண்டென்ட் தான். அமித்ஷா கதவுகள் திறந்து வச்சிருக்காரா, நீங்க போறீங்களா இல்லையா?
அதுக்கு பதில சொல்லுங்கன்னா நான் பார்க்கவில்லை அப்படின்ட்டு இருக்காரு.
அது ஒரு பதில் தானே. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து சில கட்சிகளோட பேசிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா எந்த கட்சிங்கிறத நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்.
சொல்லலைன்னா நமக்கு தெரியாதவரு, இன்னும் முடிவு நாங்க செய்யப்படல. பட் அதிமுக கூட சி வி சண்முகம் அதிமுக சார்பா வந்து பேசினா ராமதாஸ் கூட, அதாவது தொகுதி கூட்டணி, தொகுதியை பத்தி கூட்டணி பத்தி எல்லாம் அவர் பேசவே இல்லை, அரசியல் ரீதியா பேசவே இல்லை.
ம். ம்.
ஒரு நலம் சார்ந்த விசாரிப்பு, குலம் சார்ந்த விசாரிப்பு,
ஓ! ஜஸ்ட் நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு வந்து கேட்டு போயிருக்காரு.
அத போன்லயே கூட கேட்டிருக்கலாமே சி வி சண்முகம்.
இல்ல, அது அவ்வளவு மரியாதையா இருக்காதுன்னு நேர்ல வந்து ஐயாவை பார்த்துட்டு போயிருக்காரு.
ஏன் இந்த டைம் வந்து கேக்குறாரு?
இல்ல இல்ல அவர் மாசம் மாசம் வருவாராம், நமக்கு தான் தெரியல.
எலெக்ஷன் முடிஞ்சோடனே கேட்கலாம்ல ஐயாவை.
சரி.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஆ, சரி.
ம்
ம். சரி, செல்லூர் ராஜு பக்கம் வருவோம். அவர் வந்து ஒரு மேடையில, பொதுக்கூட்ட மேடையில பேசும்போது வந்து ஆ ராசா பத்தி அஹ், ரொம்ப தரக்குறைவா கீழ்த்தரமா வந்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது பட்டியல் என்ன சாதி அப்படிங்கிறதுனால தான் இப்படி பேசியிருக்காருங்கிற மாதிரி இப்போ பெரிய டிஎம்கேல இருந்து அவருக்கு எதிராக வந்து பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அவரு பேசுனதெல்லாம் சில விஷயங்கள் சொல்றதுக்கே நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது.
சொல்லவும் முடியாது.
ம்.
ஏன்னா வந்து அரசியல்ல கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கணும். தமிழ்நாட்டுல அண்மை அண்மை காலமா அந்த நாகரிகம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ கூட நான் வந்து எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தரே ரொம்ப கேவலமா தான் வந்து பேசினாரு.
ம்.
செல்லூர் ராஜு ஒரு முன்னாள் அமைச்சர், அந்த மாவட்ட செயலாளர்லாம் வந்து இருக்காரு. ஆனா அவனே இவனேன்னு சொல்லிட்டு உரிமையில பேசுறதா இருக்கட்டும், ரொம்ப தரம் தாழ்ந்து ஜாதி ரீதியா பேசுறதா இருக்கட்டும், வந்து ஏத்துக்கவே முடியாதுதான்.
ம். ஆமா, அதே மாதிரி இன்னைக்கு பதினேழு முன்னாள் அ- அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இன்னைக்கு டெல்லியில வந்து பாஜகல இணைஞ்சிருக்காங்க.
ஆமா பார்த்தேன்.
அவங்க யாருன்னு எடுத்து பார்க்கும்போது
அதை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்எல்ஏவா இருந்திருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா எம்பியா வந்து இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
அதுல ச- அதுல கோயம்புத்தூர்ல சேரஞ்சர் துரைன்னு ஒருத்தர் சொன்னாங்க. அவர் வந்து பாரத் மாதா கி ஜெயின்லாம் கத்திட்டு இருந்தாரு.
ஆஹா பெரிய கையா இருப்பார் போலேன்னு போய் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுநூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு அமமுகல நின்னு.
ம்.
அந்த அளவுக்கு வெயிட்டான ஆட்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க பிஜேபியில.
ஆமா, எம்பிக்களும் ஒரே ஒருத்தர் செத்துருக்காங்க.
ம்.
ஆனா சேர்த்துட்டு இங்க வந்து அதிமுக நாங்க உடைச்சிட்டோம் பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இங்க இருக்க பிஜேபி காரங்களா சொல்றாங்க.
ஆமா, முன்னாள். ஆ.
நீங்க சிட்டிங்ல இருக்க யாராவது தூக்குனீங்கன்னா ஓகே, அதுவும் தூக்குறதே வந்து அரசியல் நாகரிகமாங்கிறது பாக்கணும்.
ஆ. சிட்டிங்ல எம்எல்ஏவா இருக்கவர் தான் ஒருத்தர் தூக்கியிருக்காங்கல்ல, ஓபிஎஸ்.
யார
அவர் எந்த கட்சியில அவராவே போய் உட்கார்ந்துட்டாரு.
அவர் எங்கப்பா தூக்குனாரு? அவர்தான் வேணாம் வேணாம்னு சொல்லி கூட நான் வருவேன் வருவேன்ல சொல்றது அவரு.
ஆமா, சொல்லிக்கிட்டு இருக்காரு. ம், ம்.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா சென்னையில ஒரு முக்கியமான மேட்ரு, தமிழ்நாடு அரசு பேருந்துல வந்து ஓடிக்கிட்டு இருக்க பேருந்துல ஒரு ஓட்டை விழுந்திருக்கு, உடஞ்சிருக்கு, ஒரு பெண் வந்து விழுந்திருக்காங்க அதுல.
ம். அதுல ஒரு பெண் ஆமா சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள காப்பாத்திட்டாங்க. இருந்தா கூட ஒரு பேருந்து ஓடிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசா ஓட்ட விழுந்திருந்துன்னா அவங்க தரையில போய் அந்த ஆக்சிடென்ட் வேற மாதிரி மாறி இருக்கும். அஹ் இப்போ வந்து அங்கேயே பொதுமக்கள்லாம் வந்து என்ன பஸ் வச்சிருக்கீங்கன்னு அரசாங்கத்துக்கு எதிராக கொந்தளிப்பா பேசின வீடியோக்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
இபிஎஸ்மே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க இலவச பேருந்து இலவச பேருந்துன்னு பாதுகாப்பு இல்லாம இருக்கு, இனிமே இலவச மாவு கட்டும் நீங்களே சேர்த்து கொடுங்க அப்படின்லாம் சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம். ஓகே. ஆனா என்னன்னா இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
கிளாம்பாக்கத்துல அந்த பிரச்சனை முடியவே இல்லை. அதே நைன்டி பர்சன்ட் தான் சொல்லியிருக்காரு அவரு.
ம். ம், ம்.
நீங்க நைன்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் சொன்ன லட்சணத்தை தான் நாங்க சென்னையில பார்த்தோம், இந்த வெள்ளத்தப்ப பார்த்தோம்.
மழைநீர் வடிகால்.
அப்புறம் நீங்களே பேக் அடிச்சு ஐம்பது பர்சன்ட் தான் நாங்க முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கே நேரு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப அதே டெம்ப்ளேட்டை தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
பேருந்தெல்லாம் இருக்கு, பஸ் தான் இருக்குமான்னு தெரியல, ஒவ்வொன்னா உடஞ்சி நின்னுட்டு இருக்கு.
ஏன்னா காவல் நிலையத்துக்கு இப்பதான் அடிக்கல் நாட்டுறீங்க.
ம்.
காவல் நிலையங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அங்க. ஏன்னா நிறைய பேரு தொலையும், ஏதாவது உடனடியாக காவல் உதவி வந்து தேவைப்படும்.
ம்.
இப்பதான் வந்து அங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்து பதினேழு கோடி ஒதுக்கி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. எந்த இதுவுமே பண்ணாம வந்து மக்கள் தான் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இருக்கு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில பல பேர் ஊருக்கு போயிட்டு இருக்கவங்க எல்லா வாக்குகளுமே டிஎம்கேக்கு எதிராக மாறிட்டு இருக்குன்னு மட்டும் மனசுல வச்சுக்குவாங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து இந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதி அவரோட மகன் மகள் அவங்க வந்து பட்டியலின பெண்ணை வந்து வீட்டுல வேலை செஞ்ச பொண்ணை எவ்வளவு கொடூரமா வந்து பண்ணாங்கன்னு பார்த்தோம்.
ம்
அந்த கொடுமை பண்ணவங்களுக்கு ஜாமீன் தர முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க.
ஆமா, கொடுத்தது யார் தெரியுங்களா?
ம்.
அல்லி, நீதிபதி அல்லி.
அல்லி, நீதிபதி அல்லி.
ஏன்னா செந்தில் பாலாஜி வரைக்கும் விடாத வச்சுக்கோங்க, ஜீபின் ஜாமீன் தரமாட்டேன்னு சொன்னாங்க, அதனால சொல்றேன்.
ம். ஆமா.
தளபதி அரசியல் என்டர் ஆயிட்டாரு.
ம்.
புரட்சி தளபதி என்டர் ஆகலன்னா எப்படி?
புரட்சி தளபதி, அது யார் அந்த புரட்சி?
புரட்சி தளபதி விஷால்.
விஷால். ஆ.
இப்ப கூட ஒரு நண்பர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னங்க விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு, சினிமா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
தலை வந்து அவரோட பேஷன் ஃபுல்லா டிராவலா சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
ரஜினி நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இருந்தா கூட அந்த மாஸ் மாஸ் ஹீரோ தான் ரஜினி இன்னமும் கூட இருந்தா கூட யங்ஸ்டர் வந்து கொஞ்சம் ஆதரவு கம்மியா இருக்கும் ரஜினிக்கு.
ம். ஆ.
கமல் பிக் பாஸ் அரசியல்னு போய்கிட்டு இருக்காரு. ஸ்டாரே இங்க இல்லைன்னப்ப நான் விளையாட்டுக்கு சொன்னேன், விஷால் இருக்காருங்க அப்புறம் என்னங்க அப்படின்னு சொன்னாரு.
நீங்களே
கடைசியில விஷாலும் வந்து அரசியலுக்கு என்ட்ரா வராரு.
அப்படின்னு அவரு சொல்ல போறாருன்னு இன்னைக்கு பார்த்தோம். ஆனா வந்து அதை சொல்லல அவரு. இன்னும் அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த அறிக்கையை மேலோட்டமா பார்க்கும்போது மக்கள் நலனுக்காக சில விஷயம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னோடனே படத்துல நடிக்க மாட்டாரோ அப்படின்னு நினைச்சேன்.
அதான் இன்டெரக்டா சொல்றாரு. ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மக்கள் நல இயக்கம்னு ஒண்ணு வச்சிருக்கேன், அதை வச்சு நாங்க வந்து அஹ், இன்னும் நற்பணிகள்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலுக்கு வரணும்னு நினைச்செல்லாம் நான் அதை செய்யல.
ம்.
ஒருவேளை இயற்கை ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா, ஏதாவது ப- நடந்துச்சுன்னா அப்ப பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. இயற்கை இவரு இவர் இவரு முடிவெடுக்க மாட்டாராம், இயற்கை முடிவெடுக்குமா?
என்ன இயற்கை என்ன முடிவு இயற்கை இயற்கை முடிவு தான் நம்ம பார்த்தோமே கிளைமேக்ஸ்ல, பாவமா இருந்துச்சு இவரை பாக்குறப்ப.
அஹ்
அந்த ஹீரோ பேர் மனசுல வர மாட்டேங்குது, டேரக்டர் பேர் ஜனநாதன் பேர் தான் ஞாபகம் வருது.
எது என்ன படம் சொல்றீங்க?
இயற்கை படம்பா, இயற்கை முடிவு எடுத்துச்சுன்னா இயற்கை முடிவு தான் நான் படத்துல பார்த்தோமே.
இயற்கை படமா? ஆமா, ஷாம்.
ஷாம் ஷாம்
ம். ஆமா, சரி.
என்னன்னா, சரி சின்ன தளபதி எப்போ வர போறாரு?
ம். சின்ன தளபதியா? அது யாரு?
சின்ன தளபதி பரத்தியா?
பரத்தா?
பரத் அரசியல் வரணும்.
ஆ.
கடைசியில நமக்கு எல்லாம் பரத் படத்துல வந்த கிளைமேக்ஸ் தாண்டி காதல் படத்துல வரணும்.
ஓ, அந்த காதல்.
எங்க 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 எங்கன்னு சுத்த போறோம் அரசியல்வாதிகள் பண்ற கூத்தெல்லாம் பார்த்து.
ஆமா ஆமா.
வேலூர் மாவட்ட தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தமிழக முதல்வர்னு சொல்லிட்டு விஜய் போட்டோ போட்டிருக்காங்க.
வந்தா முதல்வரா தான் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி.
அது படத்துல அதே காதல் படம் தான் வருது பாரு, இதுல நடிச்சா ஹீரோ தாங்க அப்படிங்கிறாரு.
ஆமா,
தமிழகத்தை மாற்றி காட்டக்கூடிய சக்தி படைத்த தலைவன் நான் மட்டுமே, சரத்குமார்.
சிரிச்சாதானடா அடுத்த ஜோக் சொல்லுவீங்க அப்படின்னு.
தமிழகத்தில் திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை, கே எஸ் அழகிரி.
இந்தியா கூட்டணி தான் உச்சகட்ட குழப்பத்துல இருக்கோ.
நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், ஓபிஎஸ்.
பிரிக்க முடியாதது.
ஓபிஎஸும் காமெடியும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வந்து தென் மாநிலங்களை மத்திய அரசு வஞ்சிக்குது இந்த நிதி தொடர்பாக சொல்லிட்டு மூணு முதலமைச்சர்கள் ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் சீதாராமையா, அவரே பிளைட்டு பிடிச்சி டெல்லிக்கே போயிட்டாரு.
ம்.
பணம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து வீட்டு முன்னாடி போய் நிப்பார்ல வடிவேலு.
ஆமா, அது மாதிரி அவங்க ஏரியாலே போய் குரலா கொடுத்துருக்காரு, வந்துட்டு அவங்க ஏரியாக்கு.
இன்னொருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு, இன்னொருத்தர் வந்து அறிக்கையை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர்.
ஆமா, நான் உங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ரேவந்த் ரெட்டி, அவரும் காங்கிரஸ், அதனால இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும்தான்
அவரு பி டீம்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் பாக்குறப்ப உண்மையோன்னு தோணுது. சவுண்ட் வேற வருது, சவுண்டு முடிஞ்சிருக்கட்டும்.
வருது.
டிஸ்டர்பன்ஸ்.
பாருங்க, தென் மாநிலங்களுக்கு அந்த சோதனையை பாருங்க.
ஆ சவுண்டு கேக்குதாப்பா? போயிடுச்சுல.
ம்.
ஓகே, என்ன வருதுன்னா சவாலே சமாளி.
ம்.
அப்பயும்
சவால் நம்மளாலே சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியல. எத்தனை டைம் தான் ஸ்டுடியோக்குள்ள பிரேக் விட்டு பிரேக் விட்டு நியூஸ் போடுறது கேமராமேன் சொல்லுங்க. உங்களை வச்சுட்டு சமாளிக்க முடியல.
சரி, சவாலே சமாளி அப்படிங்கிற விருது வந்து இந்த மூன்று பேருக்கும் கொடுத்துட்டு நன்றி.
சவாரி கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.